தமிழ் தமிழர் நாகரிகம் என்பது எரிமலை போன்றது, வீணாக கை வைக்க வேண்டாம். ஒன்றிய ப ஜ க அரசுக்கு கண்டனம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் இந்திய தொல்லியல் துறை அகழாய்வு மேற்கொள்ளத் தொடங்கியது. இரண்டாயிரத்து பதினான்கில் கீழடியில் அகழாய்வு செய்த திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா தலைமையிலான குழுவினர் அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற பொருட்களைக் கொண்டு அங்கு நகர நாகரிகம் இருந்ததற்கான முடிவுக்கு வந்தனர். இந்த அகழாய்வுப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அமர்நாத் திடீர் என அசாம் மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார். அதன் பிறகு மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகளை மேற்கொள்ள திரு ஸ்ரீராமன் என்பவரை இந்திய தொல்லியல் துறை நியமனம் செய்தது. மூன்றாம் கட்ட அகழாய்வு நிறைவுறும் தருவாயில் கீழடியில் மேற்கொண்டு அகழாய்வு செய்வதற்கு ஒன்றுமில்லை எனவும் கிடைத்த பொருட்களே மீண்டும் கிடைப்பதாக கூறி ஆய்வினை திரு ஸ்ரீராமன் நிறைவு செய்தார். அதன் பிறகு கீழடியில் நான்காம் கட்ட அகழாய்வுப் பணி தமிழக அரசின் சார்பில் தொடங்கப்பட்டது. தற்போது பத்தாம் கட்ட அகழாய்வுப் பணி தமிழக தொல்லியல் துறை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கீழடி அகழாய்வின் முதல் இரண்டு கட்ட அகழாய்வு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் தொல்லியல் ஆய்வுலகில் இந்த ஆய்வறிக்கை குறித்து அதிக எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அசாமைத் தொடர்ந்து கோவா, பிறகு மறுபடியும் சென்னை வட்டாரத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்ட அமர்நாத் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் கீழடி முதல் இரண்டு கட்ட அகழாய்வு அறிக்கையை இந்திய தொல்லியல் துறையிடம் ஏ எஸ் ஐ சமர்ப்பித்தார்.